நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது அரசு மருத்துவமனை இல்ல கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் வேலையை செய்யறதுக்காக கவர்மெண்ட் ஆபீஸுக்கு கண்டிப்பா போயிருப்போம். அங்க இருக்கிற அரசு ஊழியர்கள் அவங்க நம்மளையோ இல்ல மத்த யாராவது ஒருத்தங்களையோ கண்டிப்பா மரியாதை குறைவாகவும் மோசமாகவும் அரசு ஊழியர்கள் பொதுமக்களை திட்டுறதும் அவங்க கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பொதுமக்களை பேசுறத நிச்சயமா நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது பார்த்திருப்போம். ஆனா இனி அப்படிப்பட்ட சம்பவம் நடக்க வாய்ப்பே இல்லடா அப்படின்னு இனி அரசு ஊழியர்கள் எல்லாருமே பொதுமக்களை பார்த்து பயப்படுற மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு கோவில்பட்டியில ஒரு தந்தை பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளுக்காக அரசு மருத்துவமனைக்கு அவர் போயிருக்காரு. அந்த இடத்துல நடந்த விஷயத்த அப்படியே அவர் புகைப்படம் பிடிச்சு தற்போது வெளியிட்டு சம்பந்தப்பட்ட அந்த நபர் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை இன்னைக்கு நிகழ்த்தி விட்டுருக்காரு. அந்த வகையில கோவில்பட்டியில தன்னுடைய மகள் தலையில அடிபட்டிருக்கு, டாக்டர் வந்து ஸ்கேன் எழுதி கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து உடனே ஸ்கேன் எடுத்து கொடுங்க அப்படின்னு ஸ்கேன் எடுக்கிற நபர்கிட்ட போய் அந்த தந்தை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லிப்பை கொடுக்குறாரு. ஆனா நான் இப்ப ஸ்கேன் எடுக்க முடியாது, நீங்க வெளியே போங்க அப்படின்னு அந்த அரசு ஊழியர் பார்த்தீங்கன்னா அவருடைய கடமையை செய்யாம வந்திருக்க அந்த தந்தை பேஷண்டான அந்த மகள் இரண்டு பேரையுமே கோபமா திட்டி பார்த்தீங்கன்னா அவர் வெளியே அனுப்பி வச்சிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த தந்தையை பார்த்தீங்கன்னா நடந்த அந்த சம்பவத்தை அவர் வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாம நேரடியா போய் மேல் அதிகாரிகள் கிட்ட அவர் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த வீடியோ ஆதாரத்தையும் போட்டு காட்டியிருக்காரு. அப்ப அங்க இருந்த மேல் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட அந்த ஸ்கேன் எடுக்கிற அந்த ஊழியரை கூப்பிட்டு பயங்கரமா திட்டி இருக்காங்க. இனிமேட்டு இப்படிப்பட்ட சம்பவத்துல நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு அந்த குறிப்பிட்ட நபர் அந்த தந்தை அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஸோ முன்னையெல்லாம் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கும், நம்ம யாருமே பார்த்தீங்கன்னா ஃபோனில் வீடியோ எடுக்க முடியாது, அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு அராஜகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து வெளியே வர்றதை பார்க்குறப்பவே இனி அரசு ஊழியர்கள் எல்லாருமே நிச்சயமா மக்கள் கிட்ட மரியாதை கொடுத்து ஒழுங்கா நடந்துக்குவாங்க அப்படின்னு நிச்சயமாக நம்பலாம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் இந்த நபர் செஞ்சு நம்ம எல்லாருக்குமே தற்பொழுது ஊக்குவிச்சிருக்காரு. நம்மளும் இதே மாதிரி அரசு ஊழியர்கள் இந்த மாதிரியான சம்பவத்துல இந்த மாதிரி தவறா அவங்க ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பா அதை புகைப்படம் பிடிச்சு வீடியோ எடுத்து மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆக்கணும். அப்பதான் அரசு ஊழியர்கள் மக்கள் கிட்ட அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான மோசமான செயலை ஈடுபடாம அவங்களுடைய கடமையை கண்டிப்பா கரெக்டா செய்வாங்க. அதுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிச்சயமா சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு உதாரணம்.
சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கோங்க. தலையில அடிபட்டிருக்கு, அவ ஸ்கூல்ல படிக்கிறா. நாங்க படிக்க ஸ்கூல்ல இருந்து மயங்கி விழுந்துட்டான்னு சொல்லி தான் நாங்க வந்து கூட்டு வந்திருக்கோம். நாங்க வந்து டைரக்டா கூட்டு வரல, டாக்டர் சாரை பார்த்துட்டு டாக்டர் மேடம் பார்த்துட்டு வந்து நாங்க ட்ரீட்மெண்ட் வந்திருக்கோம். நீங்க வந்து மீட்டிங்ல இருக்கீங்கன்னு சொல்லி அலட்சியப்படுத்தின என்ன சார் அர்த்தம்? ஆ? இல்ல சொல்லுங்க, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க சார். அப்ப உயிரோட இருந்தா பாப்பீங்க, அப்ப செத்துட்டா பதில் சொல்லுங்க சார். எங்களுக்கு மீட்டிங் தான் முக்கியம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்க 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 நேரா ஒரு டாக்டர் போய் சொல்லுங்க. சொல்லுங்க.
ஆமா, நீங்க மீட்டிங் தான் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
மீட்டிங்ல நான் மீட்டிங்ல இருக்கேன். வந்து அட்டண்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அட்டண்டன்ஸ் இல்லைன்னா
சார், நான் ஸ்கேன் எடுக்கணும் சார். இப்போ உடனே ஸ்டூடெண்ட் சார், ஸ்கூல் பிள்ளைங்க எட்டு வயசு தான் ஆகுது.
நீங்க உங்க டாக்டர் பேசுங்க போங்க. நான் சொல்லுங்க உங்க டாக்டர் பேசுங்க, நான் பேசுறேன்.
எட்டு வயசு பிள்ளைய வந்து அந்த டாக்டரை பார்த்துட்டு தான் சார் வரோம்.
அந்த டாக்டர் பேசுங்க, நான் பேசுறேன்.
அந்த டாக்டரை பார்த்துட்டு தான் இங்க வந்து நாங்க ஸ்கேன் எடுத்துருவாங்க.
நான் பேசுறேன் டாக்டர்.
நீங்க ஸ்கேன் எடுத்துருவாங்கன்னா அந்த டாக்டர் சொல்ல போய் தான் நாங்க இங்க வந்திருக்கோம். நீங்க வந்து எங்களுக்கு மீட்டிங் தான் முக்கியம், நீங்க எங்களுக்கு மீட்டிங் தான் முக்கியம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
மீட்டிங்ல சொன்னா அவங்க கேட்க போறாங்க. நீங்க மீட்டிங்ல
எவ்வளவு பெரிய அலட்சியமான விஷயம் சார். வாங்க, நம்ம மேல அதிகாரி.
மக்களுக்கு இது வந்து சேவை புரியுற ஒரு துறையில இருக்கீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்களுக்கு மீட்டிங்கே இருந்தாலும் ஐயா இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஸ்கூல் குழந்தை ஒரு ஸ்கூல் குழந்தை இறந்துட்டு இந்த நாட்டுல எல்லண்டோ பிரச்சனை எவ்வளவு வரும் தெரியுமா? தெரியாதா உங்களுக்கு? அப்புறம் அதை விட உங்களுக்கு என்ன பெரிய மீட்டிங்ன்ற?
அது உங்க பேத்தியே இருக்கு.
ஏங்க உங்க ஹையர் ஆபீசருக்கு நீங்க இருக்கிற சர்வீசஸ்ல சார் எக்ஸ்கியூஸ், நான் இந்த மாதிரி ஒரு பேஷண்ட் சின்ன குழந்தை வந்திருக்கு என்னன்னு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனு கட் பண்ண எந்த அதிகாரியுமே உங்களோட திட்டினா திட்டிட்டு போறாங்க.
அட்டண்டன்ஸ்.
அதை விட என்னங்க உங்களுக்கு? ஏங்க ஒரு இந்த மாதிரி இவங்களுக்கே இப்படின்னா உங்ககிட்ட கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைனா கேள்வியே கேட்காத பாமர மக்களுக்கு யாருக்கு கேட்கறது? உங்க தாத்தா படிச்சுதான் இருந்தாரா? அவர் என்ன பண்ணாரு? தப்புங்க. உங்களுக்கு இந்த சர்வீஸ்ல இருக்க பிடிக்கலன்னா நீங்க தாராளமா இப்ப ரிசைன் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போலாம். பிஆர்எஸ் வேணா சார வேணா ரெக்கமெண்ட் பண்ண சொல்லி.
மருத்துவமனை உயர் அதிகாரியிடம் ராஜசேகர் புகார் கூறியதும் கடைசியில் அந்த சிடி ஸ்கேன் அதிகாரி காளியப்பன் தந்தை ராஜசேகர் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன் சார் என கெஞ்சினார். ஆரம்பத்தில் அரசு மருத்துவமனை அதிகாரி காளியப்பனின் பேச்சு எப்படி இருந்தது, போட்ட போட்டில் தற்போது எப்படி உள்ளது என பாருங்கள்.
நான் வந்து பிறகுவாங்கன்னு சொன்னா கூட பரவாயில்ல, இல்லாட்டி ஸ்கேனே ரிப்பேர் ஆயிடுச்சு எடுக்க முடியாதுன்னு சொன்னாலும் நான் ஏத்துக்கிடுவேன்.
நான் அங்க
ஆனா நீங்க சொன்னது வந்து இப்படி சொன்னீங்க சார், வெளியே போ அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்னேன் சார்.
இல்ல ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சொல்லிருக்கோம். நீங்க ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, மீட்டிங் முடிஞ்ச மாதிரி தனியா இருப்பாங்க அவங்க.
உண்மையை ஒத்துக்குவோங்க சார், உண்மையை ஒத்துக்கிடுங்க, உண்மையை மறைக்காங்க. மேல நான் போய் சொல்லலாம், நான் சாதாரண ஆளு. நீங்க மருத்துவத்துறையில இருக்கீங்க, உங்க இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, நீங்க சொல்லலன்னு சொல்லி.
சின்ன பிள்ளை படிக்கிற.
எவ்வளவு தூரம் அலட்சியம் பண்ணீங்க? என் பொண்ணு சார், நான் அழுதுகிட்டு இருக்கேன், நான் கண்ணால அழுதுகிட்டு இருக்கேன் சார்.
கூட கூட பக்கத்துல இருக்கிற என்னோட சன்ஸ்
இவர் எந்த ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு சார், வெளியே போங்க அப்படின்னு தான் சொன்னீங்க சார். நான் உங்க நாலேஜுக்கு வந்த பிறகுதான் அவர் வந்து எடுத்தாரு.
ஏன்னா எனக்கு ஏற்கனவே சைடுல கால் நடக்க முடியாது.
உண்மையை மறைக்கிறார் சார், முற்றிலும் தப்பு.
அதனால உட்கார்ந்துருந்தேன். அவ அவதான் கார்ல.
நான் என் பொண்ணுக்காக வாதாடல சார். இப்ப இந்த மருத்துவமனைக்கு வர அத்தனை பேத்துக்காக தான் நாங்க பேசுறோம் நாங்க.